நான் ஒரு சில ஜாதகத்துக்கு சொல்வேன், கிரகங்கள் வக்கரம் அடைகிறது வந்து மிகப்பெரிய கொடூரம் அப்படின்னு சொல்லுவேன். எல்லா ஜாதகத்துக்கும் அப்படி சொல்ல மாட்டேன். நான் என்னுடைய வீடியோவில் அடிக்கடி சொல்கிற வார்த்தை அதுதான். கிரகங்கள் வக்கரம் அடையலாம், தப்பில்லை. ஆனால் லக்கண யோகர்கள் வக்கரம் அடைகிறது தப்பு தான். இதையும் நீங்கள் நல்லா உள்வாங்கி புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டாதான் ஜோதிடம் புரியும். எப்படி கிரகங்கள் வக்கரம் அடைவது நல்லதுன்னு கேட்டீங்க அப்படின்னா, லக்கணத்திற்கு அவயோக கிரகங்கள் வக்கரம் அடைகிறது நல்லது. லக்கண சுபரு லக்கண யோகரு வக்கரம் அடையக்கூடாது. லக்கண சுபர் லக்கண யோகர்னால் என்ன அர்த்தம்? லக்கணாதிபதி ஒரு ஜாதகத்தில் வக்கரம் அடைஞ்சு இருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் அது ரொம்ப தவறான ஜா அதாவது என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஜாதகத்தில் யோகமான அமைப்பு இருந்தாலுமே அதை கெடுத்துரும் அந்த வக்கர கிரகம். எந்த வக்கர கிரகம்? லக்கணாதிபதி வக்கரம் பெற்றிருந்தால். அதனால் வந்து லக்கணாதிபதியோ ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகளோ இந்த மாதிரி லக் ஜாதகத்திற்கு முக்கியமான தூண்கள்னு சொல்லக்கூடிய அந்த கிரகங்கள் ஸ்தம்பிச்சு போகாமல் இருக்கணும் ஜாதகத்தில். சரி வாங்க, இப்போ நம்ம ஒரு வீடியோ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம். இந்த ஜாதகம் கடக லக்கணம் கடக ராசிங்க. இந்த ஜாதகருக்கு வந்து வயசு முப்பத்தஞ்சு வயசு கிட்ட நெருங்கிருச்சு. ஆனால் இந்த ஜாதகருக்கு இன்னும் கல்யாணம் முடியலை. இவங்க நேரடியாக வந்து என்கிட்ட கேள்வியே ஜாதகத்தை கொடுத்துட்டுலாம் உட்காரலாம் செய்யலை, நேரடியாக ஜாதகத்தை கொடுத்துட்டு கேள்வியே கேட்டுட்டாங்க. நீங்கள் எல்லாத்தையும்லாம் கணிச்சு சொல்ல வேண்டாம், இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் முடியுமா முடியாதா, இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. நேரடியாக கொஸ்டினே வச்சுட்டாங்க. அப்போ நானும் ஜாதகத்தை பார்க்குறேன், கடக லக்கணம் கடக ராசி, தசாபுத்தி அமைப்புகளை எடுத்து பார்க்குறேன், ஜாதகத்தெல்லாம் நல்லா எடுத்து பார்க்குறேன். இன்னுமா கல்யாணம் முடியல, ஒருவேளை சுக்கிரன் எட்டாம் வீட்டில் போய் இருக்கிறனால கல்யாணம் முடியலையோ, இப்படி எல்லா அமைப்பும் எடுத்து பார்க்குறேன். நடக்கிற தசை புதன் தசை நடக்கு. புதன் ஒருவேளை மூணாம் வீட்டு அதிபதி நீசம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் போய் இருக்கிறனால முடியலையோ, லக்கணாதிபதி சனி செவ்வாய் பார்க்கறனால முடியலையோ, எல்லா அமைப்பையும் எடுத்து பார்க்குறேன். அப்படியே இருந்தாலுமே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கல்யாணம் முடியாமல் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கும்? யா அது இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லணும். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். எல்லாருக்குமே கொஞ்சம் சாக்காக இருக்கும், பெண் ஜாதகத்துக்கு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் முடியலையா அப்படின்னு. ஆ என்ன அப்போது ஒருவேளை ஏழாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கனால முடியலையோ அப்படின்னு கணிச்சாலும் வளர்பிறை சந்திரனுடைய பார்வை, முக்கியமாக லக்னாதிபதியினுடைய பார்வை ஏழாம் வீட்டுக்கு கிடைக்குது. சுக்கிரன் எட்டாம் வீட்டில் இருந்தாலுமே நட்பு வீட்டில் தான் இருக்கிறாரு. எட்டாம் வீட்டில் போய் பகை வச்சுருந்தாலோ அல்லது எட்டாம் வீட்டில் போய் ராகு கேதுவை கூடியிருந்தாலோ அல்லது எட்டாம் வீட்டில் சுக்கிரனோட சனி செவ்வாய் சேர்ந்திருந்தாலோ வேணால் திருமணம் முடியாமல் இருக்குன்னு சொன்னால் அது ஒரு வகையில் ஏற்றுக்கிடலாம். எட்டாம் வீட்டில் போய் தனித்துத்தான் இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அந்த குரு சுக்கிரனுடைய பார்வை திருமணம் கொஞ்சம் தாமதமாகும், அது ஓகே ஏற்றுக்கிடலாம். ஆனால் அது இந்த அளவுக்கு தாமதமாகாது. அதுவும் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் வேறு என்ன காரணத்துக்காண்டி திருமணம் தள்ளி போயிருக்கு அப்படின்றத நம்ம புத் தசையை பார்த்துக்கிட்டு புத்திநாதன் வரைக்கும் எடுத்து பார்த்து, சரி சம்பவங்கள் ஒவ்வொரு சம்பவம் நடக்கணும் அப்படின்னா தசா புத்தி காட்டிடும். இது நடக்கும் நடக்காது, நடந்திருக்கும் நடந்திருக்காது அப்படிங்கிறத காட்டும் பார்த்தீங்களா. அதுலேயும் நம்ம சீர்தூக்கி பார்த்தாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் எல்லா அமைப்பும் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எனக்கு ஒரு டவுட் வந்துடுச்சு. இந்த ஜாதகர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டேன். இந்த ஜாதகர் என்ன செய்கிறாங்க இப்போ? ஏன்னா வந்து நம்ம ஜாதகம் சரிதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடணும்ல. அதனால் இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நான் கேட்டேன். ஏன் கடகலக்கணத்திற்கு மூணு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி புதன் தானே. அந்த புதன் கடகலக்கணத்திற்கு கிட்டத்தட்ட அவயோக கிரகம்தான். அப்போ கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய திசையில் புதனும் நீசம் பிச்சிருக்கிறாரு. அவர் ஒன்பதாம் வீட்டிலே போய் திரிகோணம் வேற வாங்கியிருக்கிறாரு. அப்படின்ற பட்சத்தில் அந்த புதன் திசையில் எப்படி இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தான் தெரியுங்களா. அப்படி ஒன்றும் விருத்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சூரியனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்திலே இருந்தாலுமே புதன் இங்கே வக்கரத்தில் இருக்கிறாரு, குரு வக்கரத்தில் இருக்கிறாரு. ரெண்டு கிரகம் வக்கரம், அதையும் நான் சொல்லிக்கிட்டேன். அப்புறம் கடகலக்கணத்துக்கு புதன் தசை அப்படி ஒன்றும் விருத்தியான தசை கிடையாது. கடகலக்கணத்துக்கு புதன் வந்து பாவி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு வகையில் மாரகர். அவருடைய தசையில் என்ன கோட்டை கட்டி கொடியாக ஆள போகிறாரு அப்படின்ற அமைப்பை நம்ம யோசிச்சுப்போம்ல. புதன் திசையில் என்ன வக்கு, அதில் வேறு நீசம் வச்சிருக்குது. நீசத்தில் வக்கரம் உச்சம்னு வேறு சில பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. வக்கரம்னாலே ஸ்தம்பிச்சு போன நிலைமை தான். அப்படின்ற போது புதன் திசையில் வந்து மூணு பன்னெண்டு கூடியவர், விரயாதிபதி, மூணாம் வீடு தைரிய வீரியஸ்தானாதிபதி, அவருமே பலவீனம்தான், விருத்தியாக இருக்க வாய்ப்பு இல்லை. லேடிஸ் ஜாதகம்னு வேறு சொல்கிறீங்க. ஏதாவது வீட்டு வேலை பார்த்துட்டு சும்மா ஏதோ இருக்காங்களா எப்படி அப்படின்னு கேட்டேன். நல்லா பாருங்கங்க அப்படின்னு சொன்னாங்க. நல்லா பார்க்கவா, என்னடா இப்படி ஒரு பதில் திடீர்னு? இல்லை நான் பார்த்தா கேட்குறேன், சொல்லுங்கள், இப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நேரடியாகவே கல்யாணத்துக்கு கேட்க வரீங்க, நீங்களே கேள்வியை முன் வச்சிட்டீங்க. அதனால் நான் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்குறேன், நீங்கள் சொன்னால் தான் எனக்கு வந்து நான் அடுத்த இது என்ன அப்படிங்கிறத செக் பண்ண முடியும் அப்படின்னேன். இல்லை பொண்ணு கவர்மெண்ட் ஜாப்புங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னாங்க. ஒரே ஷாக்காக இருக்குது, என்னடா கவர்மெண்ட் ஸ்டாப்பா?
பொண்ணு கவர்மெண்ட்டு வேலை வேலை பார்க்குற பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் வரலையா? மேலும் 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 ஜாதகத்தில் ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஜாதகத்தை கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன். ஜாதகத்தில் பிறந்த தேதி நேரம் எல்லாம் இருக்குது. அப்படி எடுத்து மறுபடியும் எல்லாம் எடுத்து பார்க்குறேன், கரெக்டாக இருக்குது. லக்கணம் கரெக்டாக இருக்குது. சாஃப்ட்வேரில் போட்டு பார்க்க லக்கணம் கரெக்டாக இருக்குது. தசாபுத்தி இருப்ப இடம் கரெக்டாக இருக்குது. கிரகங்கள் ஏதாவது மாறி இருக்குமோ அப்படின்னு எடுத்து பார்க்குறேன். ஏன்னா புதன் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது போல் ஒரு வேளை பத்தாம் வீட்டில் போய் மேச ராசியில் இருக்கிறாரா அப்படின்றத பார்க்குறேன். அப்படியும் இல்லை, ஒன்பதாம் வீட்டில் இருக்கா, ஒரு வேளை வக்கரமாக அதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னா இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரி, அந்த வருட பஞ்சாங்கத்தை தூக்கிடுவோம். நம்ம சாஃப்ட்வேர் இப்போ வந்தது சாஃப்ட்வேரே நம்ம வேண்டாம், நம்முடைய கணிதத்தை நம்ம வேண்டாம், பஞ்சாங்கத்தை எடுத்துருவோம் அப்படின்னு அந்த வருஷ பஞ்சாங்கத்தையும் எடுத்து செக் பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்குது. சார் ஜாதகம் அந்த டயத்தில் எழு எழுதுனவங்க ஃபுல்லாக சூப்பராக எழுதியிருக்கிறாங்க. அவங்கள எந்த விதமான குறையும் சொல்ல முடியாது. ஆமாம், எங்கேயுமே பிழை இல்லை. எங்கே தான் என்ன தான் பிரச்சனை? வேலை கவர்மெண்ட் ஜாப், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்காங்க. அப்படியே ஒரு லக்கணத்தை மாற்றி வச்சு கணிச்சு பார்ப்போம் அப்படின்னு சிம்ம லக்கணத்தை வச்சு கணிக்கேன், வரலை. சரி, ஒரு லக்கணத்தை ஜாதகத்தில் பலன் அடபடலை கைக்குள்ளே வரலை அப்படின்னா இப்படி எல்லா முறையிலையும் பின்பற்றிட்டு கடைசியாக லக்கணத்தை மாற்றி வச்சு பார்க்குறது என்னுடைய வழக்கம். அப்படி மாற்றி வச்சு பார்த்தேன். அதாவது முன்னாடி ஒரு லக்கணத்தை மாற்றி வச்சேன். கடக லக்கணம்னு வந்த ஜாதகத்தை சிம்ம லக்கணம் வச்சு கணிச்சு பார்க்குறேன், பலன் சரியாக வரலை. மிதுன லக்கணம், ஏன்னா முன்னாடி பார்த்தாச்சு சரியாக வரல, லக் ஆல்ரெடி கடக லக்கணம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டோம், சரி வரல. மிதுன லக்கணம் வச்சு பார்க்குறேன், பலன் அடப்பட்டுருச்சு. ஆமாம், சரிங்களா? இப்போ நம்ம பலனை பார்த்துடலாமா? இந்த ஜாதகருக்கு மிதுன லக்கணம் வச்சு பார்க்கும் பொழுது பலன் கரெக்டாக வருதான்னு பார்ப்போம். மிதுன லக்கணத்திற்கு லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பத்தாம் இடமான பதவி ஸ்தானத்தில் போய் இருக்கிறாரு. அந்த புதன் யார்? லக்கணாதிபதி நாலாம் அதிபதி, ஒன்று நாலாம் வீட்டுக்கு அதிபதி. அவர் பத்தாம் வீட்டில் போய் இருக்கிறாரு. அரசு வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம ஆரம்ப ஜோதிட நூல்களில் என்ன ஆரம்ப பாடத்தில் என்ன படிச்சிருப்போம்? நிறையா அந்த துணுக்குகள் நிறையா படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு என்ன பாயிண்ட்டு? சூரியன் பத்து பதினோராம் இடங்களில் இருந்தால் அரசு வேலை உண்டு. இது பொது விதி. ஆமாம், அந்த பொது பலன் ஃபுல்லாமே நம்ம படிச்சுக்கிடணும். அது நம்ம ஜாதகம் கணிக்கிறதுக்கு நல்லா கை கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன் அடிக்கடி. சரிங்களா? ஸோ பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் சூரியன் குருவோடு பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறார். அப்போ அரசு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சிம்ம ராசிக்கு லக்கண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை விழுகிறது. சிம்ம ராசியை இரண்டு சுபக்கிரகங்கள் ஆள்கிறார்கள். சிம்ம ராசின்னு சொல்லக்கூடிய அந்த மிதுன லக்கணத்திற்கு மூணாம் பாவமான சிம்ம ராசியை இரண்டு சுபக்கிரகங்கள் ஆக்கிரமிக்கிறாங்க. சிம்மாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சூரியன் பத்தாம் இடமான பதவி ஸ்தானத்தில் குருவோட பரிவர்த்தனை பற்றி அமைப்பில் இருக்கிறாரு. சரிங்களா? ரைட்டு. நடக்கிற தசையும் ஒன்று நாலு கூடிய தசை, கிட்டத்தட்ட லக்கண யோகர் சொல்லக்கூடிய லக்கணாதிபதி திசையே நடக்குது. லக்கணத்திற்கு அவயோக கரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் திசையோ அல்லது முதி அந்த மிதுன லக்கணத்துக்கு முக்கியமாக சொல்லப்போனால் செவ்வாய் தசை தான் மிக மோசமான தசை. அப்படி இருக்கிற செவ்வாய் தசை இல்லை, புதன் தசையே நடக்குது. புதன் தசையில் புதன் இன்னும் சொல்லப்போனால் அந்த மீன ராசியில் மூணு நட்சத்திரம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு சொல்லுவாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியினுடைய காலில் போய் இருக்கிறாரு. சனி இந்த ஜாதகத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு யோகாதிபதி. மிதுன லக்கணத்திற்கு எட்டு ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவே வந்தாலும் அவர் லக்கணத்திற்கு திரிகோணாதிபத்தியம் பெற்றவர். இரண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அதனால் அதெல்லாம் நான் இந்த இங்கே இந்த வீடியோவில் சொன்னோம்னா இன்னும் வீடியோ லென்த்து எடுத்துகிட்டே போகும். அதனால் உத்திரட்டாதி நட்சத்திரமான சனியினுடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறாரு. சனியுமே பார்த்தீங்க அப்படின்னா வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில் இரண்டு ஒன்பது பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனஸ்தானாதிபதிகள், தன யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனக்காரர்கள் பாவக ரீதியாக இரண்டு ஒன்பது பதினோராம் வீட்டு அதிபதிகள் தங்களுக்குள் இணைகிறார்கள். வந்துருச்சா? ரெண்டாம் வீட்டில் சந்திரன் ஆட்சி பலம் வச்சிருக்கிறார். நிலையான வருமானத்திற்கு உண்டான அமைப்பு. பதினோராம் வீட்டு அதிபதியும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும், அதாவது இரண்டு ஒன்பது பதினோராம் வீட்டு அதிபதிகள் தங்களுக்குள் கேந்திரங்களாக நிலையான வருமானம், அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மேலும் மேலும் அந்த வருமானம் அப்படின்ற விஷயத்தில் மேம்பட்ட நிலையில் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. அடுத்து இது எல்லாமே க அரசு வேலைக்கு உண்டான பாவம் எல்லாம் இந்த அமைப்பு ஃபுல்லாக வந்துடுச்சு. ரைட்டு. திருமணம் ஏன் தள்ளி போச்சு? இப்போ நீங்கள் எல்லாருமே ஒரு வகையில் யோசிப்பீங்க, லக்னாதிபதி நீசம் பெற்றிருந்தால் எப்படி அரசு வேலை, இது எல்லாரும் யோசிப்பீங்க. எடுத்துக்கலாம். அந்த அதுக்குண்டான விளக்கம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, லக்னாதிபதி வக்கரம் அடைஞ்சதுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் உண்டு. லக்னாதிபதி வக்கரம் அடைஞ்சு பத்தாம் வீட்டில் இருக்கிறதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் உண்டு. சரிங்களா? லக்கணத்தோடு கேது இருக்கிறாரு.
இந்த ஜாதகத்தில் வேலையை பற்றி நீங்கள் பார்க்க யோசிக்கும் பொழுது ரெண்டாம் வீடை யோசிக்கணும், ஆறாம் வீட்டை யோசிக்கணும், பத்தாம் வீட்டை யோசிக்கணும். அதுதான் வேலைக்கு உண்டான அமைப்புகள். லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருக்கும் பொழுது லக்கண அதிபதி அப்படின்றது வந்து அந்த ஜாதகரை அவரை பற்றி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருக்கும் பொழுது ஜாதகத்தில் எந்த பாவ அமைப்புகள் பலவீனமாக இருக்கிறதோ அது பாழ்படும். இப்போ நம்ம நேரடியாக திருமணத்துக்கு வந்துடுவோமா? மற்ற விஷயத்தெல்லாம் பேச வேண்டாம், திருமணத்தை பற்றி வந்துடுவோம். இந்த ஜாதகருக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சு, திருமணம் முடியுமா, இருக்கா இல்லையா, எப்போத்தான் முடியும், இதான கேள்வி. அப்போ மிதுன லக்கணம் வச்சாச்சு. நம்ம வழக்கம் போல் ஏழாம் வீட்டை அலசிடுவோமா? ஏழாம் வீட்டில் யார் இருக்கா? ராகு இருக்கிறாரு. ஏழாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய குரு மூணாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இந்த பொருத்தம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அதில் இந்த மூணாம் வீட்டை அடிக்கடி தொட்டு தொட்டு பேசினேன். திருமணத்துக்கு வந்து மூணு ஏழு பதினோராம் பாவம்னு சொல்லக்கூடிய காம திரிகோண பாவத்தை அலசுங்க, அதில் தான் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் பலன்கள் அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னேன். இந்தா வந்துருச்சா மேட்ரு. மிதுன லக்கணம் அந்த ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்க்கும் பொழுது மூணாம் வீட்டில் குரு இருக்காரா? இப்போ நான் இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ஆரம்பத்தில் ஜோதிட படிக்கும்போது எப்படி படிச்சிருந்தோம்? அந்தணன் தனித்து தனித்து நின்ற இடம் பால் அப்படின்னு நம்ம படிச்சிருந்தோமா? அந்தணன்னா யார்? குரு. குரு மூணாம் வீட்டில் இருக்கிறாரா? அதாவது இது ஒரு வந்து ஒரு நமக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்து கொடு எடுத்து கொடுக்கறதுக்காண்டி தான் அந்தந்த வேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, அந்த வார்த்தையெல்லாம் வச்சுருக்காங்க ஜோதிட நூல்களில். அந்தணன் தனித்து நின்ற இடம் பால்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ மூணாம் இடம், மூணாம் இடம் சிச்சின்பத்தை தூண்டக்கூடிய ஒரு பாவம், சரிங்களா? ஆசை, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் பார்த்தீங்களா திருமணத்துக்கு. அப்போ மூணாம் வீட்டில் குரு இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட்டு. அடுத்து ஆனாலும் வந்து நானும் வந்து இன்னும் ஒரு சில ஜாதகங்களை வந்து குரு இருந்தால் அந்த வீட்டை வந்து ரொம்ப இது பண்ணுறது கிடையாது. குரு தானே, குரு சுபக்கிரகம் தானே, அவர் இருந்து எப்படி அந்த இடம் பாழாகும்னு நினப்பேன். ஆனாலும் நம்ம படித்ததுக்கு தகுந்த மாதிரியே போய் பார்ப்போமே அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த குரு இருக்கக்கூடிய இடம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. அந்தணன் தனித்து நின்ற இடம் பால்னு சொல்கிறாங்களா, அதுக்குண்டான வேலை, அதுக்குண்டான அர்த்தம் கொஞ்சம் அங்கே வேலை செய்ய தான் செய்யுது. அப்போ மூணாம் வீட்டை பார்த்துக்கிட்டோம். மூணாம் வீட்டு அதிபதி, அதுக்கடுத்து மூணாம் பாவத்தை பார்த்தாச்சா? மூணாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் பத்தாம் வீட்டில் திக்பலத்திலேயே இருந்தாலும் அவருக்கு ஏதாவது மைனஸ் பாயிண்ட் இருக்கா? அதாவது கிரகங்கள் பலம் பெறுவது தன்னிகராக, அதாவது தனிச்சு நல்லா ஜம்முன்னு இருக்கணும், அதுதான் பலம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறை கடந்தாலுமே லக்னாதிபதி லக்கணம் ஸ்தம்பிச்சு போயிருக்கும் பொழுது ஒரு சின்ன குறை கூட அவங்களுக்கு ஒரு பெரிய குறையாக வந்து அமைஞ்சிரும். இங்கே மூணாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டில் போய் இருக்கிறாரு, நீசக்கிரகத்தை கூடி இருக்கிறாரு. நான் போன வீடியோவில் தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வீடியோ அதை தொடர்ந்து சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அந்த பாயிண்ட் இங்கே வந்துடுச்சா? ஒரு நீசக்கிரகத்தை இன்னொரு கிரகம் கூடும் பொழுது அந்த கூடிய கிரகம் கொஞ்சம் பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்டுருச்சா? அடுத்து சூரியனை சனி தன்னுடைய மூணாம் பார்வையாக பார்க்குறாரு. மறுபடியும் ஒரு பாதிப்பு வந்துடுச்சா? ஸோ மூணாம் வீடு கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருச்சா? இருக்குது. அதாவது மொ பேருக்கு இருக்குது சொல்லுவோம்ல, ரொம்ப ஒரு ஆர்வம் இல்லாமல் ஏதோ முடிஞ்சால் சரி அவ்வளோதான், அது மாதிரி கிடச்சா சரி, ஒரு ஒரு அந்த அளவுக்கு பெரிய ஆர்வங்கள் இல்லாமல் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் பாஸு தானே, முப்பத்தஞ்சு மார்க் ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது மூணாம் இடம். ஆனால் இது வந்து ஒரு வகையில் நமக்கு பலவீனம்தான். இதை நம்ம பலவீனம்னு எப்படி எடுக்கிறோம்? லக்கணாதிபதி வக்கரத்தில் இருக்கிறாரு, அதனால் இதை நம்ம பலவீனம் தான் நம்ம எடுக்கிறோம். ஆமாம், லக்கணாதிபதி லக்கணம் லக்கணாதிபதி பலவீனப்பட்ட பிறகு இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பு அந்த அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்ல முடியாது, பவர் கொடுக்க முடியாது. லக்கணாதிபதியே ஸ்தம்பிச்சு போயிட்டார். மூணாம் வீட்டு அதிபதி கிட்ட கொஞ்சம் சின்ன குறை கிடந்தா என்ன, பெரிய குறை கிடந்தா என்ன? பெரிய குறை கிடந்தா மொத்தத்திலே முடிஞ்சு போச்சு, ஜாதகர் ஒரு ஜடம்னு சொல்லிடலாம். சின்ன குறை கிடக்கு, ஆமாம் பார்ப்போம், அவ்வளோதான், ஒரு இது ஒரு அலட்சியம் தான் இருக்கும். ரைட்டு, மூணாம் இடம். ஏழாம் இடத்தை எடுத்துக்கிடுவோமா? அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதின்னு சொல்லு. ஏழாம் வீட்டில் ஃபஸ்ட்டு யார் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ராகு இருக்கிறாரா? ஏழாம் வீட்டு அதிபதி யார்? குரு. அவர் மூணாம் வீட்டை நான் அப்படியே சொல்லிட்டேன், ஏழாம் வீட்டு அதிபதி வக்கரம்னு. லக்னாதிபதி வக்கரம் அடைஞ்சிட்டாலே ஜாதகம் முடிஞ்சு போச்சு. இங்கே ஏழாம் வீட்டு அதிபதி வக்கரம். ஏழாம் வீட்டு அதிபதி வக்கரம் பற்றா கூட பிரச்சனை இல்லை. அந்த ஏழாம் வீட்டு அதிபதி யார் பார்க்கா? மிதுன லக்கணத்திற்கு ஆகாத கிரகமான அவயோக கிரகமான செவ்வாய் உச்சம் வச்சு தன்னுடைய எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு. கோர தாண்டவமானதா ஜாதகம் இப்போ. ம் ஏ அப்பா, இப்படி இருந்தால் அப்போ என்ன பண்ண? சரி பார்ப்போம், அடுத்து பதினோராம் வீட்டையாவது பார்த்துக்கிடுவோம். ஏழாம் இடம் இல்லாட்டி பதினோராம் இடம், முதல் தாரம் இல்லாட்டி இரண்டாவது தாரமாவது உண்டு. அதான் ரெண்டாம் தாரமாக வாய்ப்பு, அதுக்கும் கேட்பாங்கல்ல, அதுக்காவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. ஸோ பதினோராம் வீட்டு அதிபதி உச்சத்தில் இருக்கிறாரு, பதினோராம் வீட்டை குரு பார்க்காரு. ஆமாம், அதுக்கு ஏதோ கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்படின்ற மாதிரி ஜாதகத்தில் இடம் இருந்தாலும் இந்த சாதகருக்கு திருமணம் முடியும் முடியாதுங்கிறத வந்து நம்ம எப்படி சொல்ல முடியும்? நடக்கிற தசாநாதனை வச்சு தானே சொல்ல முடியும். நடக்கிற தசையே புதனுடைய தசையாக இருக்குது. அந்த புதனே வக்கரமடைஞ்சிருக்கிறாரு, அந்த புதனே லக்கண அதிபதியாக இருக்கிறாரு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை என்ன தசை? கேது தசை. கேது எங்கே இருக்கிறாரு? லக்கணத்தில் இருக்கிறாரு. பாவக்கிரகங்கள் திரிகோணஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. முக்கியமாக லக்கணத்தை ஆக்கிரமிக்கக்கூடாது. லக்கணத்தில் பாவக்கிரகம் இருக்குது. ம் ஏன் இப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம ஏன் இது பண்ண முடியாது? ம் அதன் பிறகு சுக்கிரதசை வருது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு நாற்பது வயசுக்கு மேலே வச்சுக்கிடுமே. ஆமாம், புதன் சாரி புதன் தசையே இன்னும் முடிகிறதுக்கு எப்படியும் நாற்பது வயசு தான் முடியுது. அப்புறம் கேது நாற்பத்தேழு வயசுக்கு மேலே தான் சுக்கிரதசை வருது. நாற்பத்தேழு வயசுக்கு மேலே வரக்கூடிய சுக்கிரதசை, சுக்கிரதசையில் என்ன நடக்கும்? சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் போய் இருக்கிறதுனால திருமணத்தை கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ம் இப்போவே யோசிச்சிருப்பீங்க, நாற்பத்தேழு வயசுக்கு பிறகு கல்யாணம் முடிஞ்சால் என்ன, முடியலாட்டி என்ன அப்படின்லாம் யோசிக்க தோணும். லக்னாதிபதி வக்கர கதியில் இருக்கிறதுனால இந்த ஜாதகத்துக்கு நம்ம திருமணத்துக்கு கேரண்டி கொடுக்க முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை. ஆனால் இதை நம்ம அப்படி சொல்லவும் முடியாது, நான் அப்படி சொல்லவும் செய்யலை. ஏன்னா ஜாதகத்திலே வந்து அவ்வளோ பிழை வந்துருச்சு. அதன் பிறகு மிதுன லக்கணம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான பலன் கிடச்சிருச்சு. நான் திருமணம் முடியாதுன்னு சொல்லியா விட்டுருப்பேன், நான் அப்படி சொல்லலை. கோயிலுக்கு போங்கன்னு ஒரு சில கோயில்களுக்கு வழிபாடுகளை காட்டி விட்டேன். சில இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆணித்தரமாக அப்படிலாம் சொல்லக்கூடாது தான். ஆமாம், ஒரு பெண் ஜாதகத்துக்கு நம்ம அவ்வளோ தூரம் நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஆமாம், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எல்லோரும் நினைப்பீங்க சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு அப்படின்னு. ஆனால் அந்த சுக்கிரனும் குருவும் பார்வையே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நெகட்டிவான அமைப்பு தான். சுக்கிரன் வந்து கொஞ்சமாவது கலங்கப்படணும், அப்புறம் தான் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படின்றது வந்து அவருக்கு கிடைக்கும். ரொம்ப புனிதமாக சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னா திருமண வாழ்க்கைக்கு வந்து அது செட் ஆகாது. அதுவும் ஒரு வகையில் வந்து உங்களுக்கு காலம் கடந்த பிறகு ஜோதிடத்தில் ஆர்வம் கூடின பிறகு உங்களுக்கு புரிய வரும். அது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சுக்கிரன் திரிகோணம் ஏறி குருவோட பார்வையில் அதிகமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால இதை கூட ஒரு இதில் என்ன சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற வகையில் வந்து சுக்கிரன் ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுனால அசிங்கத்துக்கு உட்பட மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஸோ இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். சரி, அது வந்து என்ன பண்ணுறது, ஜாதகம் சாதகமாக இல்லை அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. ஓகே, அரசு வேலை இருக்குது, லக்கணாதிபதி வக்கரம் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன அவருடைய திசையே நடக்க. அப்போ நான் அந்த முதல்ல சொன்னது போல் வக்கரம் பட்ச கிரகங்கள் நிலையில்லாத அமைப்பை கொடுக்கும். லக்கணாதிபதியே வக்கரம் அடைஞ்சா அவருடைய திசையே நடந்தா அவர் தான் வாழ்க்கை ஒரு நிலை இல்லாமலே இருக்கும். வேலை வைப்பாங்க. ஓகே, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.